வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய முன்னோர்கள் சாபம், நாம் செய்த கர்ம வினைகள், பித்ரு தோஷம், இது அனைத்தும் எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணுறது? இந்த தோஷம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தொழில் நஷ்டம், நீங்கள் எது தொட்டாலும் உங்களுக்கு நஷ்டத்திலே போய் முடியும், கடன் தொல்லை அதிகமாகும். நீங்கள் ஒரு ஜாதகர்கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக பல பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. அது எது செய்தாலும் நிவர்த்தி ஆகுமா ஆகாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சொல்லக்கூடிய முறையை நீங்கள் கண்டிப்பாக செய்தால் கோடி சதவீதம் உங்களுக்கு வெற்றியாகும். இது ஒருபோதும் பொய்யாகாது. இதற்கு வந்து நீங்கள் ஒரு யாகம் வளர்த்தணும். ஒரு ஓம குண்டம் ரெடி பண்ணிக்கோங்க. செங்கல் எடுத்து அடுக்கி ஓம குண்டம் ரெடி பண்ணிக்கோங்க. பிறகு ஒரு பலகை வைத்து அதன் மீது ஒரு தட்டு வைத்து அதன் பச்சரிசி வந்து பரப்பி அதன் மீது கும்பம் வைங்க. கும்பத்தை வைத்த பிறகு நீங்கள் கிழக்கு முகமாக அமர்ந்து பூ, பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு சகல படையலும் வைத்து இந்த ஓம குண்டத்துக்கு வந்து நீங்கள் ஆலமரத்தை குச்சி, அரச மரத்தை குச்சி மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. பிறகு நீங்கள் சகல படையலும் வைத்து அந்த ஓம குண்டத்தை ஏற்றுங்க. ஏற்றிய பிறகு ஆலமரத்தை குச்சியும் அரச மரத்தை குச்சியும் நெய்யில் போட்டு எரிங்க. அது அக்னி வந்து நல்லா கொழுந்துட்டு எரியும் பொழுது நவதானியம் எடுத்துக்கங்க. நவதானியம் எடுத்து ஹங் லங் என்ற மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த அக்னி மீது போடுங்க. இப்படி வந்து நீங்கள் ஆயிரத்தி எட்டு உரு போட்டிங்கன்னா உங்களுடைய பாவம் எதுவாக இருந்தாலும் சரி அது உடனடியாகவே விலகிறோம். நீங்கள் கொலையே பண்ணியிருந்தாலும் சரி அந்த பாவம் வந்து விலகிறோம். நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் கூட இதை செய்யலாம். இப்படி செய்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பாவமெல்லாம் விலகி நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது லட்சம் சதவீதம் கோடி சதவீதம் வெற்றியாகும். நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருக்குது, ஏ இது எப்படி செய்கிறதுன்னு தெரியல, அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். இல்லை என்னால் செய்ய முடியாதுங்க ஐயா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நேரில் வாங்க, நான் உங்களுக்கு செய்து கொடுக்குறேன். ஆனால் இதுதான் வந்து இதுக்கான முறை. இதை தெரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சுட்டு இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் வந்து குவியும். யாரும் வந்து நிறைய பக்கம் காசு கொடுத்து ஏமாற வேண்டாம்.
இதுதான் இதோட வழிமுறை. எதை பார்த்து செய்யுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் நல்ல வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பார்த்து செய்து பலனடைங்க. நன்றிங்க.